இதெல்லாம் வந்து அந்த அண்ணா வந்து நடந்து போய்க்கொண்டு நிற்கிறேன். முன்னுக்கு வந்து நிறைய ஆட்கள் போயிடும். ப்ரோ வந்து இதில் இருக்கிறா, இப்போ ஜூஸ் வந்து குடிக்கிறேன், அதோட இளைப்பாடுறார் போல இருக்குது. இப்போ மழை வந்துட்டுது. இல்லடா அண்ணா வந்து கொஞ்சம் தொங்கலில் வந்து நடந்து வந்து கொண்டு நிற்கிறேன். இப்போ இந்த சந்தி இருக்குதானே, இதில் ஒரு பாருங்க. இப்போ பாருங்க, இந்த நாவற்குழி சந்தியால் அவர் வந்து சங்குப்பட்டிக்கு போகிற அந்த பாதையால் போய் கொண்டு நிற்கிறேன். எல்லாம் ஃபோட்டோஸ் அடிக்கிறேன். வணக்கம், நான் சார். நான் வந்து இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணம் என்ற மாவட்டத்தில் நிற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இப்போ கூடுதலாக வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, டிக்டாக்ல வந்து ட்ரெண்டிங்கில் போகிற ஒரு விடயம் வந்து இந்த இலங்கையை கரையோரமாக வந்து சுற்றி நடைபயணம் வந்து சோமி த வியூன்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து கூடுதலாக தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வந்து நிற்கிறார். அதை தான் நாங்கள் இன்றைக்கி போய் பார்க்க போகிறோம். அவருடைய நடைபயணம் எல்லாம் என்ன மாதிரி இருக்குது, மக்களோட சப்போர்ட் என்ன மாதிரி இருக்குன்ற எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட அந்த பயணம் வந்து வேறு வேலையிலிருந்து ஆரம்பித்த பயணம் இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறார். இன்றைக்கு முப்பதாவது நாள் இலங்கையிலிருந்து கரையோரத்தை வந்து சுற்றி நடைப்பயணமாக மேற்கொண்டு நிற்கிறார். உண்மையிலே வந்து பாராட்டத்தக்க ஒரு விடயம். இன்னும் வந்து இருபது நாள் தான் இருக்குது. இன்றைக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து மன்னார் சைடு எடுத்து வந்து நடக்க போகிறேன். அதை தான் நாங்கள் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலுக்கு யார் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஏ ஒன்பது வீதி கச்சேரிக்கு போகிறதுக்கு கொஞ்சம் முன்னுக்கு நிற்கிறோம். இதெல்லாம் வந்து அந்த அண்ணா வந்து நடந்து போய்க்கொண்டு நிற்கிறேன். முன்னுக்கு வந்து நிறைய ஆட்கள் போயிடும். அப்படி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இல்லடா இப்போ மழை வந்துட்டுது பாருங்க, மழை வந்து அப்படியே நடந்து கொண்டே இருக்கிறோம். இதை விட அவர் முள்ளத்தீவுலேருந்து வரைக்கெல்லாம் வந்து பெரிய மழை பெய்தது. அந்த மழை காலையெல்லாம் நடந்து வந்தவர் டிக்டாக்ல பார்த்துறாங்க. நிறைய பேர் டிக்டாக்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்க, கொஞ்சம் தூரம் நடந்து நடந்து வந்துட்டு எங்களுக்கு மோட்டார் சைக்கிளை வரவே கலாய்க்கிது. நடந்து வரோன்னு சொன்னால் அவ்வளோ கஷ்டம் என்ன. இப்போ வந்து பாருங்க, வெயில் வந்துட்டுது. அதுவும் போக இனி வந்து கடைகள் எல்லாமே இருக்காது, அப்படியே ஃபுல்லாக வெட்ட வழி தான். அண்ணா வந்து இப்போ மன்னார் பக்கம் தான் போகிறார், மன்னார் தான் போகிறார். அதால் வந்து இப்போ சங்குப்பட்டி அந்த ரோட்டால் போகிறார். பாப்பா நாங்கள் எவ்வளோ தூரம் போக மாட்டோம் தெரியலை, முடிஞ்ச அளவுக்கு பார்க்கலாம். ப்ரோ வந்து இப்போ இதில் இருக்கிறா, இப்போ ஜூஸ் வந்து குடிக்கிறா, அதோட இளைப்பாடுறார் போல இருக்குது. இதுலேருந்து அப்படியே இந்த பக்கத்தால் வந்து நேராக போகணும். இப்போ இதில் இருந்து அந்த அண்ணா வந்து வலிக்கிட்டார். இதால் அப்படியே நான் இந்த பக்கம் போனோம்னு சொன்னால் நல்லூரில் போய் வரும். இது அப்படியே ஏ ஒன்பது வீதி நேராக போகணும். அண்ணா வந்து இப்போ இடையால் அப்படியே சங்குப்பட்டியால் போக போகிறார். பார்ப்போம் எவ்வளோ தூரத்துக்கு நடக்கிறாரு தெரியலை, நாங்களும் வந்து எவ்வளோ தூரம் போவோம்னு தெரியலை, பார்க்கலாம். இதில் பாருங்க, அண்ணா வந்து இந்த முன்னுக்கு நடந்து போய் கொண்டு நிற்கிறார். உண்மையிலேயே வந்து நல்ல ஸ்பீடாக நடக்கிறார். எங்களுக்கு பைக்கில் வேறவே இதெல்லாம் செய்யுது. இதில் பாருங்க, இந்த வெயிலுக்கு நடந்து போனால் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதோட இந்த இடத்தோட அப்படியே ஆட்கள் நடமாட்டம் எல்லாம் வந்து குறைஞ்சிடுது. அதோட இனி கைதடியால் அதோட அந்த நாவல்குழி பாலத்தடியாலாம் இனி போகணும் சங்குப்பட்டிக்கு. அதில் ஒரு பாலம் மட்டும் தெரியுது பாருங்க சின்னடா, அந்த வீதியால் போகணும் அப்படியே சங்குப்பட்டிக்கு. இனி அங்கால வந்து இன்னும் வந்து ஆட்கள் வந்து குறைந்திடும். உண்மையிலேயே இந்த வெயில் நேரத்துல எல்லாம் நடக்கிறேன்னு சொன்னால் அவ்வளோ கஷ்டம் எங்களுக்கு. இந்த பைக்குக்கு பின்னுக்கு இருக்கவே தலையெல்லாம் சுற்றுற அளவுக்கு அப்படி இருக்குங்க. ஆனால் உண்மையாக அண்ணா வந்து இன்னும் அந்த சோர்வடையாமல் அப்படியே தன்னுடைய பயணத்தை வந்து அப்படியே ஒரு குறிக்கோளோட நடந்து கொண்டே இருக்கிறார். உண்மையிலே பாருங்க, விட்டு வேகம் கூட குறையல, அப்படியே அந்த வேகத்தோடய நடந்து கொண்டிருக்கேன். அதோட இப்போ முப்பது நாளாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறார். அப்போ பழகி இருக்கும். புதுசாக நடக்கிறார்களுக்கு கஷ்டம்தான். எங்களுக்கே முகமெல்லாம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, விளங்க நினைக்கிறேன். அப்படி வெயில் வேர்க்குது எங்களுக்கு, சும்மா பைக்கில் இருக்கவே. அண்ணா வந்து கொஞ்சம் தொங்கலில் வந்து நடந்து வந்து கொண்டு இருக்கிறேன். இப்போ இந்த சந்தி இருக்குதானே, இதில் ஒரு பாருங்க, இதில் ஒரு இந்த பெனில் வந்து ஒரு சந்தி இருக்குது. இது நாவற்குழி சந்தின்னு சொல்கிறது. இதால் அப்படியே இப்போ அண்ணா வந்து நேராக போகிறார். அந்த பஸ் போகுது பாருங்க, அந்த வீதியெல்லாம் இப்போ போகிறார். அப்படியே சங்குப்பட்டியால் போய் அப்படியே மன்னாருக்கு தான் போகிறார். ஆனால் இடையில எங்கேயாவது நிற்பார் சொன்னால், தொடர்ந்து நடக்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம்தான். பார்ப்போம், அது நாங்கள் காத்திருந்தா பார்க்கணும். இப்போ இந்த சந்தியை காட்டுறதுக்கு தான் இப்போ நாங்கள் வந்த நாங்கள். இதெல்லாம் முன்னுக்கு நாவற்குழி ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது பாருங்க. இந்த இடத்துல சரியான வெயில் உண்மையிலே. அது கூட நாங்கள் அங்கே போயிட்டு வர கடையில் அவர் இங்கே கிட்ட வந்துட்டார். நல்லா பாருங்க. இதில் வந்து கொஞ்சம் ஆட்கள் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். எல்லாருக்கும் வந்து அந்த எதிர்பார்ப்பு, அந்த அவரை பார்க்கணும் பார்க்கணும் அந்த மாதிரி நிறைய பேர் ரீல்ஸ் எல்லாம் செய்து டிக்டாக்ல எல்லாம் போட்டிருக்கீங்க, நம்ம பார்த்துருப்பீங்க. பாருங்க, இது வந்து சிவபூமி நிர்வாக அரண்மனை. அவடத்துல இப்போ வந்து நிற்கிறார். நாங்கள் எல்லாம் ஃபோட்டோஸ் எடுக்கிறோம். இப்போ பாருங்க, இந்த நாவற்குழி சந்தியால் அவர் வந்து சங்குப்பட்டிக்கு போகிற அந்த பாதையால் போய் கொண்டு நிற்கிறார். உண்மையிலே நல்ல ஸ்பீடாகவே நடக்கிறார், களை பண்ணதே இல்லாமல். அதோட ஆட்கள்கிட்ட சப்போர்ட் இருக்குது. அதால் இந்த உற்சாகப்படுத்த வந்து அந்த களை ஒன்றுமே தெரியாது. நிறைய பேர் தண்ணியல் மயிலா அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து வாங்கி மக்களும் வந்து நல்லா சப்போர்ட் கொடுக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து இதால் இப்போ திரும்பி போகிறோம். இப்போ நாங்கள் வந்துட்டோம் இடையில அண்ணா வந்து அப்படியே இப்போ நேராக சங்குப்பட்டி போகிற வீதியால் போய் கொண்டு நிற்கிறார். இதால் அப்படியே நேராக போனோம்னு சொன்னால் ஒன்று வந்து நல்லூர் முத்திரை சந்தியும் முத்திரை சந்தியில் போய் வரும், மற்றது வந்து கல்வியங்காடு சந்தியில் போய் வரும். இடையில வந்து ஒரு வை சந்தி மாதிரி வரும். அதால் நாங்கள் வலது பக்கம் திரும்பி போனோம்னு சொன்னால் கல்வியங்காடு சந்திக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலேயே வந்து இந்த நடைபயணம்ன்றது உண்மையிலே சரியான கஷ்டம். அதோட தொடர்ந்து நடக்கிறதுன்றது வந்து அதை விட பெரிய ஒரு கஷ்டம். அதை எல்லாத்தையும் தாண்டி அந்த அண்ணா வந்து உண்மையாக நடந்து கொண்டு இவ்வளவு நாளும் வெற்றிகரமாக நடந்திருக்கேன்னு சொன்னால் உண்மையாக பாராட்டத்தக்க ஒரு விடயம்தான். இது வந்து எல்லாராலையும் வந்து முடியாது. சில பேர் வந்து கொஞ்ச தூரம் நடந்தோடனே எல்லாம் மயங்கி எல்லாம் விழுந்துருவாங்க. அப்படியான பிரச்சனை எல்லாம் நிறைய பேர் இருக்குது. ஆனால் நடக்கிறது வந்து உண்மையிலே உடம்புக்கு நேரம். ஆனால் இவ்வளவு தூரம் நடக்கிறதுன்றது வந்து உடம்புக்கு ஒரு எஃபெக்ட் ஒன்று இருக்கலாம் மேபி. ஆனால் அது என்ன வழியாக தெரியலை. ஆனால் தொடர்ந்து ஆளும் இப்படி நடக்கக்கூடாதான ஒரு குறிக்கோளோட ஐம்பது நாள் பயணம் மாதிரி நடந்து கொண்டு வரார். பார்க்கலாம். இன்னும் வந்து இருபது நாள் பயணம் இருக்குது. ஆனால் இருபது நாள் இனி தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நாங்கள் போகிறதுக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணி. இப்போ நான் வந்து எங்களோட வீட்டாக போய் கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே வந்து பார்த்துருப்பீங்க எல்லாமே வந்து உண்மையாக அந்த அண்ணாக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லணும், அதோட உற்சாகப்படுத்தணுமேனு சொன்னால் எல்லாராலையுமே வந்து இந்த நடக்கிறன்றது வந்து முடியாது. அதோட இது வந்து பேருவளையிலேருந்து ஆரம்பித்த இந்த பயணம் இன்றைக்கு வந்து முப்பதாவது நாள் யாழ்ப்பாணத்தில் இருந்து இப்போ மன்னார் நோக்கி போய் கொண்டு நிற்கிறார். இன்னும் வந்து இருபது நாள் பயணம் இருக்குது. அவரை வந்து அப்படியே எங்கே ஸ்டார்ட் பண்ணாரோ அந்த இடத்துல போய் முடிக்கிறதுக்கு அப்படியே மன்னார் போய் அப்படியே மன்னாரால் வந்து புத்தளம் அப்படி அந்த கரையோரமாக தான் வந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படியே கடைசியாக வந்து பேருவளையில் முடிப்பார். பார்க்கலாம், இன்னும் இருபது நாள் இருக்குது, நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்றதை வந்து மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த நடை பயணம் பற்றிய உங்களுடைய கருத்து என்னன்றதை வந்து நீங்கள் வந்து மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.